அந்த புடவைகளை வந்து நீங்க ஆசைப்பட்டு வாங்கி அதை உடனே கெட்டணும், சேகரிக்க கூடாது. ரெட்டு மெரூன் இது ரெண்டு கலரும் வந்து திருமண வைபவங்களுக்கு கட்டுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். யாரை எளிதில் அட்ராக்ட் பண்ணணும்னா கண்டிப்பா கனவுல வந்து புடவை பார்க்க கூடாது, யார்கிட்டையும் வாங்கவும் கூடாது, கொடுக்கவும் கூடாது. அது அப்படி கொடுத்தீங்கன்னா, அதாவது இறந்தவங்களுக்கு நம்ம வச்சு கும்பிடுறோம் இல்லையா, அந்த புடவை வந்து நம்மளுக்கு எளியவர்கள், ரொம்ப வறுமையில் இருக்கிறவங்களுக்கு அந்த புடவை கொடுக்கணும். ஏன்னா எப்பவுமே கொடுக்குற புடவையில் வந்து கலர் வந்து பிளாக்கோ ஒயிட்டோ வரக்கூடாது. அந்த மாதிரி இல்லாமல்.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆன்மீகம் குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக ஜோதிடர் ஜெயந்தி ரவி அவர்கள் இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க மேம்?
நல்லா இருக்கோம்.
ஓகே மேம், இன்றைய நிகழ்ச்சி வந்து பெண்களுக்கான ஒரு பதிவு. முதல்ல வந்து நம்ம சொல்லிடலாம், ஆண்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க உங்களுக்கு மனைவியை ரொம்ப பிடிக்கும்னா அந்த பதிவை தொடர்ந்து பாருங்க. மேடம், புடவை அப்படின்னாலே பெண்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நிறைய பேருக்கு இந்த புடவையை நிறைய சேர்க்கிற பழக்கம் இருக்கு. ஈவன் சொல்ல போனா டெய்லியும் நான் புது புடவை தான் உடுத்துவேன் அப்படின்னு சொல்றவங்க கூட நிறைய பேர் நம்மளால வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி பெண்களுக்கு அதிகமா அந்த புடவையின் மேல ஒரு ஈர்ப்பு ஏற்படுறதுக்கான காரணம் என்ன? இந்த புடவை அதிகமா சேரணும்னா அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் மேம்? ஆன்மீக ரீதியா இதை எப்படி பார்க்கலாம்?
நம்ம தமிழ் பாரம்பரியத்தில் ஒவ்வொரு ஏஜ்லையும் ஒவ்வொரு புடவை இது. முதல்ல கவுன் போடுவாங்க, அப்புறம் பாவாடை சட்டை மாதிரி போடுவாங்க, பாவாடை சட்டைக்கு அப்புறம் தாவணி போடுவாங்க, தாவணிக்கு அடுத்தால புடவை கட்டுவாங்க, புடவைக்கு அப்புறம் கண்டாங்கி சேலை. அந்த ஒரு திருமணமாகி குழந்தை பேருக்கான முடிஞ்ச பேர் கண்டாங்கியை கட்ட ஆரம்பிப்பாங்க. இப்படி ஒவ்வொரு ஏஜ்லையும் ஒவ்வொரு நம்ம உடைகளில் மாற்றம் கொடுக்கக்கூடியது இந்த புடவை. அப்போ பெண்களுடைய உருவ மாற்றத்துக்கு தகுந்த போல் புடவைகளுடையது இருக்கு. பொதுவா பாத்தீங்கன்னா நம்ம உடல் வந்து வளர்ச்சி அடையும் போது கர்ப்பப்பை வளர்ச்சியும் நமக்கு சீராக அடையும். உடலும் கர்ப்பப்பையும் நம்மளுக்கு சீராக அமைவதற்கு நம்ம உடைகளும் முக்கிய பங்காக இருக்குது. நம்ம தமிழ் பாரம்பரியத்தில் அந்த உடைகளும் பெண்ணினுடைய கர்ப்பப்பைக்கும் ரொம்ப தொடர்புபடுத்தி தொடர்புபடுத்தி எல்லாத்தையுமே இது பண்ணியிருப்பாங்க. அவ்வளவு அந்த புடவை வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன்கிற ஒரு மாயை அதை வந்து நம்மளை வந்து சுத்தி, இப்போ புடவை எடுத்தோம்னா நம்மளை ஒரு சுத்து அப்படி ஒரு கட்டு போட்டு ஒரு கயிறை வச்சு கட்டி போட்டா கூட நமக்கு வலிக்கும். ஆனா அந்த புடவையில் நம்ம கட்டி போட்டு அதை சேலை மார்பில் போடும்போது நம்மளுக்குள் ஒரு அடக்க ஒடுக்கம் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கு இல்லையா, அதை வந்து நம்மளுக்குள் சில உணர்வுகளை நம்ம கட்டுக்கோப்புக்குள் வைப்பதற்கு, சில உணர்வுகளை நம்ம வந்து இப்படிதான் வாழணும் அப்படிங்கிற ஒரு நெறிப்படுத்துவதற்கு இந்த புடவை வந்து ரொம்ப இதா இருக்கு. எல்லா உறுப்புகளுமே ஒவ்வொரு உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது. அதே ஃபுல்லாவே நம்ம புடவை வந்து மறைக்கக்கூடிய தன்மையில் அமைச்சிருக்கும் அப்படிங்கிறது தான். அது வந்து அது மட்டுமே இல்லாமல் நம்ம இந்த புடவை கட்டும்போது இந்த உடலில் உஷ்ணம் இருக்கு இல்லையா? உஷ்ணம் வெளியேற்றுவதற்கு, அதாவது கர்ப்பப்பை வந்து நம்மளுக்கு ஃபார்ம் ஆன உடனேயே நம்மளுக்கு வந்து அங்க வந்து உஷ்ணம் கிரியேட் ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த உஷ்ணத்தை வந்து வெளியேற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போ வெளியேற்றும் போது இந்த புடவை வந்து அங்கங்க ஒரு இடைவெளி கொடுக்குற மாதிரி இருக்கும். கரெக்டா பார்த்தீங்கன்னா வயிற்று பகுதி, இடுப்பு பகுதியெல்லாம் அந்த இடைவெளி இருக்கும்போது அந்த உஷ்ணம் வெளியே காற்றோட்டம் அப்படி அப்பங்கும்போது அந்த ஒரு ஆரோக்கியத்தை வந்து உருவாக்கக்கூடியதாக அதை நம்மளுக்கு வந்து இந்த புடவை கொடுக்குது. அது பெண்கள் வந்து ஃபுல்லா இறுக்கி பிடிச்சி வேற ட்ரெஸ் போட்டோம்னா அது வந்து நம்ம உஷ்ணத்தை உள்ளுக்குள் அடக்கி வைக்கிற போது அது அதிகமான உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அங்க நம்ம என்ன தப்புகள் செய்தாலும் தவறில்லைங்கிற ஒரு இதுவும் உருவாகிறோம். அதனால இந்த புடவைக்கு வந்து நம்ம உஷ்ண நிலையை வெளியேற்றும் போது உடல் ஆரோக்கியமும் மனமும் ரொம்ப பவர்ஃபுல்லா நமக்கு ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய தன்மையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால புடவை வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கு.
ஓகே. அதே மாதிரி இந்த முந்தானை முடிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புருஷனை வந்து முந்தானையிலேயே முடிஞ்சு வச்சிருக்கா, இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் ரொம்ப பரவலா நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். இதற்கான பொருள் ஆக்சுவலா என்ன மேடம்?
புடவையில மட்டும்தாங்க முந்தாணி முடிச்சே இருக்குது. மத்த எதுலையுமே நம்ம சொல்ல முடியாது. புருஷனை முந்தானியில முடிஞ்சு வச்சிருக்கா அப்படிம்பாங்க. அப்படி ஒரு படமே வந்திருக்குது. முடிச்சுங்கிறது முந்தானைங்கிறது இது மட்டும் நம்ம சொருகிற இந்த இடம் மட்டும் முந்தானை கிடையாது. வெளியில் தெரியக்கூடியது முந்தானையே கிடையாது. உள்ளுக்கு ஒரு முந்தானை வச்சு நம்ம வச்சிருப்போம்.
அந்த மொத சுத்துல.
மொத சுத்துல வந்து ஒரு முந்தானை, அது ஃபர்ஸ்ட் துவக்கத்தில் உள்ள முந்தானை. அந்த முந்தானையில் நம்ம ஒரு முடிச்சு போடுவோம். அந்த காலத்துல இருந்து அந்த முடிச்சு உண்டு. ஒரு முடிச்சு போட்டு அதை வந்து தான் பாவாடையில சொருவி வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் சுத்துவாங்க. அந்த முடிச்சு தான் முந்தானை முடிச்சாக இருக்கும். அந்த முந்தானை முடிச்சு வந்து யார் அவிழ்த்துட்டாங்களோ அவங்களுக்கு வந்து கணவனுடைய இது வந்து ஈர்ப்பு இருக்காது. எப்பவுமே ஒரு முந்தானை முடிச்ச வந்து கணவனை நினைச்சு நீங்க போடும்போது கணவன் உங்க வசமாக இருக்கக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அந்த முடிச்சு அவுக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள்னா அது உங்க கணவன் மட்டும்தான். அதனால இந்த முடிச்சே தான் முந்தானை முடிச்சுன்னு சொல்லுவாங்களே ஒழிஞ்சு உங்க முந்தானை இங்க வெளியில தெரிய முந்தானையே நம்மளுக்கு சொல்லவே மாட்டாங்க. அதே இதே முந்தானையை முடிச்சு போட்டு நீங்க கெட்டும் போது திருமணமாகாதவங்களுக்கு கூட திருமண வாய்ப்புகள் நல்லா வரும். அதே போல் கணவன் ரொம்ப ஐக்கியமாவாங்க. ரொம்ப மனைவி எது சொன்னாலும் சரி சரிங்கிற மாதிரி இருக்கும். அதனால முந்தானை முடிச்சுங்கிறது அதை தான் குறிப்பதாக இருக்கும். அது கணவன் வசியப்படுத்தும் தன்மையுடைய இடம். ஏன்னா அந்த அவுக்கக்கூடிய முழு தகுதி கணவனுக்கு மட்டும்தான் உண்டு. அதனால அந்த முந்தானை முடிச்சு கணவனுக்குரியதாக எடுத்துக்கிறோம்.
ஓகே. அதே மாதிரி இப்ப நிறைய பேருக்கு வந்து இந்த புடவை சேர்க்கிறது, கலெக்ஷன்ஸ் வச்சுக்கிறது ரொம்ப பிடிக்கும். நிறைய கலர் காம்பினேஷன்ல வச்சுப்பாங்க, புதுசு புதுசா டிசைன் டிசைனா. இந்த மாதிரி ஒரு பெண்களுக்கான ஒரு பற்று அப்படின்னா அது புடவை அப்படின்னே சொல்லலாம். இந்த புடவை அதிகமா எங்களுக்கு சேரணும் அப்படின்னா அதற்கு ஏதாவது இருக்கா?
சில பேருக்கு வந்து என்னன்னா, இவ்வளவு இதுதான் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருப்தி.
போதும்.
அந்த பெண்களை பாத்தீங்கன்னா எப்பவுமே தனக்குள்ளேயே நிறைய விஷயங்களை புதைச்சு வச்சுட்டு வெளியே சொல்லவே மாட்டாங்க. எல்லாமே ஒரு பெண்மை தன்மையை ரொம்ப குறைச்சிருவாங்க.
பெண்மையை வந்து ரொம்ப ஆளவே தெரியாதவங்களா இருப்பாங்க. எனக்கு இவ்வளோ போதும், ஒரு 4 புடவை போதாதா அப்படி சொல்லிட்டு தன்னை சுருக்கிக்கிட்டு தனக்கு தேவையான பூவையோ பொட்டையோ அதிகமாக நாட்டம் இல்லாமல், போடுற ஜுவல்ஸை கூட அதிகமாக யூஸ் பண்ணாமல், இவங்க வந்து என்னன்னா இதை ஆளக்கூடிய பெண்மையாவே அவங்க வாழலை. புடவையை ஆளணும், நகைகளை ஆளணும், பூக்களை ஆளணும், இதெல்லாம் ஒரு பெண்ணுக்குரியது.
ஆனா இதுக்கெல்லாம் ரொம்ப ஆசைப்படக்கூடாது, அலையக்கூடாதுன்னுலாம் சொல்லுவாங்கல்ல மேம்?
அலையக்கூடாது, அதாவது ஓவரா இருக்கக்கூடாது. ஆனா அதற்காக இல்லாமலும் இருக்கக்கூடாது இல்லையா? பெண்ணுக்குள்ளதே அதுதான் அழகு. அதை வந்து நீ பயன்படுத்த. அதிகபட்சமாக ஓவர் ஆசைகள் அலையக்கூடாதுன்னா மத்தவங்க கிட்ட இருந்து புடுங்கக்கூடாது.
ம்.
இப்போ ஒருத்தர் வந்து ஜுவல்ஸ் மேல ஆசைப்படுறாங்கன்னா அந்த ஜுவல்ஸ் உன்னுடைய ஜுவல்ஸா வந்து நீ போட்டே ஆகணும். அதை கடன் வாங்கி நீ போடணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி சேரீ நீ விலைக்கு வாங்கிட்டு நீ போட்டேன்னா அது உனக்கு சேரும். அதே இது அடுத்தவங்க கட்டுற சேரீ மேல பொறாமப்பட்டு அந்த சேலையை வாங்குறது அதெல்லாம் கூடாது. இந்த மாதிரி மற்றவங்களை பொறாமப்பட்டு ஒரு விஷயம் நம்ம செய்வதை விட உங்களுக்கு நீங்களே அழகாக ஆக்கிக் கொள்வதற்கு தேவையானதை நீங்க சேகரித்துக் கொள்ளலாம். அதனாலதான் சொல்றது, ஒண்ணு உங்களுக்கு நீங்களே ஆசைப்பட்டு வாங்கிக்கோங்க. அதே இது அதை வாங்குற சில பேர் என்ன பண்ணுவாங்க, வாங்கி குவிப்பாங்க, ஆனா அது போடவே மாட்டாங்க.
ம்.
பார்க்கும்போது ஆசைப்படுவாங்க, வாங்கிக்குவாங்க. அதை வாங்கி உடனே கெட்டணும்னே தோணாது.
நிறைய பேர் பீரோல பூட்டி வச்சுப்பாங்க, ஒரு பழைய துணியே திரும்ப திரும்ப கட்டுவாங்க.
போட்டு போட்டு வச்சு திரும்ப போடுவாங்க. ஆனா வெளியே சொன்னா என்கிட்ட நிறைய இருக்கு அப்படிம்பாங்க. அப்போ அது வந்து உங்களுக்கு பயனற்ற முறையாக இருக்கும். அந்த பொருள் இருந்தும் பயனில்லாததாக இருக்கும். நீங்க வந்து என்னன்னா உங்களை நீங்களே இறுக்கமாக வைத்து கொண்டு இருக்கீங்க. பெண்ணை நீங்க உங்களை நீங்க அழகுபடுத்த விரும்பவே இல்லை. இது அந்த மாயையை வந்து நீங்க வசப்படுத்த தெரியவே இல்லை. ஆனா இவங்க சொல்லுவாங்க, எனக்கே எதுவும் கிடைக்க மாட்டேங்குது, நான் இவ்வளவு இது பண்றேனே அப்படிம்பாங்க. ஏன்னா நீங்க வசப்படுத்தவே இல்லை அப்படிங்க. அதனால புடவைகளை வாங்கும்போது அந்த புடவைகளை வந்து நீங்க ஆசைப்பட்டு வாங்கி அதை உடனே கெட்டணும், சேகரிக்க கூடாது. நிறைய புது புடவைகள் வீட்டுக்குள்ள ஸ்டோரேஜ் ஆகக்கூடாது. ஸ்டோரேஜ் ஆச்சுன்னா அது என்னவாக தோற்றம் கொடுக்கும்னா கடையில் வைக்கிற புடவைகளாக மாறிவிடும்.
ஒரு தடவையாவது கட்டிடணும்.
கெட்டிடணும் புடவைய வந்து பழைய புடவையா ஒரு தடவையாச்சும் கட்டிட்டீங்கன்னா அந்த புடவைக்கு ஒண்ணும் இல்லை. ஆனா கெட்டாமல் நிறைய புடவை சில பேர் ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சு அந்த நாளை கட்டிக்கிறேன் இந்த நாளை குறைஞ்ச 20 புடவையாச்சும் ஸ்டோரேஜ்ல இருக்கும். அப்பங்கும்போது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து உங்களுக்கு புடவை கடையாக தான் தோற்றம் கிடைக்கும். அந்த புடவை வந்து நிறைய வீட்டுக்குள்ள சேரும்போது, கெட்டாத புடவை சேரும்போது அங்க குடும்ப வாழ்க்கை ஐக்கியமாகாது.
ஓகே. பொதுவாவே வந்து நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம், ஒரு பொண்ணு புடவை கட்டினா மகாலட்சுமி மாதிரி இருக்கு அப்படின்னு. நிஜமாவே பெண்கள் புடவை கட்டும்போது அது ஏதாவது ஆக்டிவேஷன் கொடுக்குமா மேம்?
கண்டிப்பாக புடவை கட்டும்போது அவங்க மகாலட்சுமி அம்சத்துக்குரியதாக அழகு அழகு கூடும். ஒரு பெண் சாதாரண ஒரு இதுல இருக்கும்போதை விட அவ அடிக்கடி இந்த புடவை கட்டிக்கிட்டு இருக்கும்போது அவ முகம் வந்து லட்சுமி கடாட்சம் TraditionalLook அவ்வளோ ஆட்டோமேட்டிக்காக அவளுக்கு கிரியேட் ஆயிரும். அவ ஜீன்ஸ் பேண்ட் அதை விட இதுக்கு வந்து அதிகமாக இருக்கும். அப்பங்கும்போது ஒரு அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் தெளிவுபடவே இருந்திருக்கும். நம்ம அந்த காலத்து டிராயிங் எடுத்துக்கோங்க, சிலைகள் எடுத்துக்கோங்க, நீங்க எல்லாரும் சொல்லுவாங்க அங்க வந்து ஒரு உருவ அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே ஸ்ட்ரெச்சர் வந்து அப்படியே அழகா குடுத்துருக்கும்.
ம்.
அதே இது நீங்க புடவை ரெகுலரா கட்டுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, நீங்க இந்த ப்ளவுஸ் போட்டீங்கன்னா, 1 வருஷம் ஆனாலும் இந்த ப்ளவுஸ் அதே அளவுல தான் இருக்கும். ஆனா நீங்க புடவை கட்டுறத நிப்பாட்டிட்டு, ஏதாவது ஜீன்ஸ் பேண்ட் அதெல்லாம் போட்டுட்டு, எப்பமோ ஒரு தடவ புடவை கட்டுறேன்னா, அப்ப அந்த ப்ளவுஸ் உங்களுக்கு பத்தாது. ஏன்னா உருவ அமைப்பு வந்து உங்களுக்கு வெயிட் கூடி இருக்கும்.
ஓகே, நம்ம புடவையில ஒரே வெயிட் மெயின்டைன் பண்ண
பண்ண முடியும். அதுதான் அந்த அமைப்பு வந்து அப்படியே அந்த அந்த உடல் அமைப்ப வந்து அப்படியே வரையறுப்படுத்து புடவை கட்டும்போது கரெக்ட்டான வளைவு எடுத்து கொடுக்கும்.
ஷேப்.
அதனால் நம்மளுக்கு வந்து அந்த புடவை கட்டும்போது லட்சுமி கடாட்சம் வந்து அந்த உருவ அமைப்பு, முகத்தோற்றம் எல்லாமே வடிவெடுத்து வரக்கூடியதாக இருப்பதனால், புடவை கட்டுவது அவ்வளவு அழகான ஒரு முகத்தோற்றத்தை கொடுக்கக்கூடியதாக மாறிவிடும்.
பொதுவாவே வந்து சொல்லுவாங்க, குண்டா இருக்கேன் புடவை கட்டினா இன்னும் குண்டா தெரியும். ஆக்சுவலா புடவை கட்டினா ஒல்லியா தான் தெரியும்.
ஒல்லியா ஆமா. ஒல்லியா நல்லா அது கட்டுற அமைப்பும் போது அது ரசிச்சு கட்டணும். ஆசையுடன் கட்டணும். நான் இந்த புடவை கட்டும்போது லட்சுமி கடாட்சம் இந்த புடவை கட்டும்போது நான் பூ வச்சுட்டு போனா எவ்வளோ நல்லா இருக்கும். அதுக்கு தோடு ஜிமிக்கி போடும்போது எவ்வளோ நல்லா இருக்கும். அப்படி சொல்லிட்டு எந்த பெண் வந்து அந்த புடவையுடன் சேர்ந்து அந்த தன்னை ரசிக்கிறாளோ, அப்பங்கும்போது அவ லட்சுமி கடாட்சத்துடன் இருப்பாள். அதுவும் மகாலட்சுமி வழிபாடு பண்ணும்போதெல்லாம் புடவை வந்து அவ்வளவு அம்சமாக இருக்கும். உருத்தோற்றமே மாறிவிடும். உருவத்தின் அளவே மாறிவிடும். அவ்வளோ அழகான மாற்றத்தை கொடுக்கும் அந்த புடவைக்கு.
ஆமா, முகத்தோற்றமே வசீகரம் ஆகும்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் உண்மைதானா மேம்?
உண்மைக்கு 100க்கு கட்டிக்கிட்டே போது அந்த புடவை வந்து நீங்க அந்த அதான் சொல்லலாம், உருவமும் மாறும், முகமும் மாறும்.
நம்ம தொடர்ந்து புடவை கட்டும்போது
ஏன்னா நம்ம குணமே மாறிரும். நம்ம எந்த பெண் அதிகமாக எல்லாரும் சிரிச்சு இன்முகத்துடன் வரவேற்கிறாளோ அவ முகம் அழகாக பொலிவுடன் ஆயிரும். அதே போல அவள் புடவையுடன் அந்த பொட்டு வச்சு எப்பவுமே வெறும் நெற்றியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மேல ஒரு விபூதி ஏதாச்சும் வச்சுட்டு அவ வெளியே நடந்தாலே கையெடுத்து கும்பிடுற தோற்றத்தை பெற்று விடுவாள். அந்த மாதிரி பெண்களுக்கு வந்து வசீகரிக்கும் தோற்றம் முகமுமே அழகாக மாறும். அது வந்து ரொம்ப அற்புத சக்தியானது. அதே போல் புடவைய வந்து என்னன்னா மகாலட்சுமி அம்சத்துக்கு இன்னும் எதை எடுத்துக்கலாம் வந்து, அதாவது புடவையை கட்டும்போது சில பேர் வந்து இந்த கண்டக்காலுக்கு மேல கட்டுவாங்க, தூக்கி கட்டுறது கட்டுவாங்க.
தூக்கி கட்டுறது.
சில பேர் என்னன்னா புடவை வந்து அப்படியே தரையில படற மாதிரி கட்டுவாங்க. தரையில் படரும் அப்படி படற மாதிரி கட்டுறவங்களுக்கு வந்து செல்வ நிலை உயரும்.
அது எப்படி மேம்?
கீழே இருக்குது பூமாதேவி, அவ மகாலட்சுமி அம்சத்துக்குரியவள். அவளுக்கு இந்த புடவை அப்படி பரல்ற மாதிரி கட்டும் போது அவ அந்த புடவை வசியம் வந்து அவளுக்கு அதிகமாக உண்டு. அதை ஆக்டிவேட் ஆகிக்கிட்டே கொடுக்கும். அதே இது இந்த தூக்கி கட்டும் போது பாத்தீங்கன்னா பூமியை தொடாத புடவைகள் வந்து யாரெல்லாம் கட்டுவான்னா பொதுவா வந்து கடின உழைப்பாளி பெண்களாக கட்டுவாங்க. விவசாய பெண்கள், கொத்தனார் பெண்கள், இந்த மாதிரி பெண்கள் வந்து ஒரு வீட்டு வேலை பார்க்குற பெண்கள் அந்த கீழே வந்து புடவை வந்து பரல விட்டா நம்மளுக்கு தட்டிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஏத்தி கட்டிக்கிட்டே பழகியிருப்பாங்க. அதனால அவங்க வந்து அந்த கரண்டக்கால் கீழே வந்து மேலதான் கட்டுவாங்க. அந்த மாதிரி கரண்டக்கால் மேல கட்டும் போது அவங்களுக்கு வந்து என்னன்னா செல்வ நிலை வந்து குறைய ஆரம்பிக்கும். கொஞ்ச நேரம் கெட்டுனா கூட நல்லா கீழே படுற மாதிரி தலைய தலைய கட்டுங்க அப்படிம்பாங்க. அதுக்காக ரொம்ப புரட்ட வேண்டாம். கீழே வந்து கொஞ்சம் உங்க கால் பாதம் தெரிகிற மாதிரி லைட்டா உங்க பாதம் தெரியணும். அந்த மாதிரி கட்டுனீங்கனாலே உங்களுக்கு வந்து புடவை வந்து உங்களை நோக்கி வரும், செல்வ நிலையும் கூடும்.
எங்க நேயர்களுக்காக நீங்க தொடர்ந்து நிறைய வித்தியாசமான ஆன்மீக குறிப்புகள் கொடுத்துட்டு இருக்கீங்க. இந்த கலர்ஸ் பத்தி கூட நம்ம லாஸ்ட் டைம் பேசினோம். பிங்க் கலர் செப்பல் வந்து சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணும், அதனால பணவரவு அதிகரிக்கும், நம்ம தொடர்ந்து அந்த செப்பலை யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பத்தி சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி புடவையில ஏதாவது குறிப்பிட்ட புடவை கலர் அப்படி ஏதாவது இருக்கா மேம்?
பொதுவா வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு புடவை எடுப்பாங்க. ஆனால் மஞ்சள் கலர், நல்ல மஞ்சள் கலர், பிங்க் கலர், இதெல்லாம் பர்பிள் கலர், ரெட்டு, மெரூன், இது 2 கலரும் வந்து திருமண வைபவங்களுக்கு கட்டுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். யாரை எளிதில் அட்ராக்ட் பண்ணணும்னா கண்டிப்பாக ரெட் கட்டுவது சிறப்பாக இருக்கும். அதே சமயம் பிங்க் கலரு இதெல்லாம் வந்து என்னன்னா நம்மளுக்கு ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய இடங்களுக்கெல்லாம் பிங்க் கலர் பயன்படுத்துவது ரொம்ப சிறப்பாக இருக்கும் புடவை.
ஓகே, இந்த கலர்ஸ் எதை ஆக்டிவேட் பண்ணும் மேம்?
இப்ப வந்து ரெட்டுங்கிறது வந்து ஈர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியதாக, ஆசைகளை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அதனால கல்யாண இதுகளுக்கெல்லாம் பந்தங்களுக்கெல்லாம் ரெட் கலர் பயன்படுத்துவது சிறப்பாக இருக்கும். நம்மளுக்கு ஒரு ஈர்ப்பு வரணும், கணவன் மனைவி ஈர்ப்பு, ஒரு இவங்க ரெண்டும் புதுசா சந்திக்கிறாங்க, ஒரு காந்தப்புல சக்தியை கிரியேட் பண்றது அந்த ரெட்டும் மெரூனும் புடவையெல்லாம் அந்த அந்த கலர்ல தான் இருக்கு.
அந்த முகூர்த்த புடவை எல்லாம் அந்த கலர்.
அந்த அந்த ஈர்ப்பை வந்து உருவாக்கக்கூடியதாக இருப்பதனால் அதை நம்ம பயன்படுத்தியே ஆகணும் அப்படிங்கிறோம். அதே போல் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் வந்து ஏன் பயன்படுத்துறோம், சுக்கிரனை ஆக்டிவேட் பண்றதுக்காக பயன்படுத்துங்க. பார்த்தீங்கன்னா பிங்க் ரோஸு, பிங்க் கலர் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே தெரியும். நம்ம கெட்டும் போது ஒரு மனமலர்ச்சி, நம்மளுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் அந்த பிங்க் கலர் கட்டும்போது. அப்போ பிங்க் கலர் சேலை கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் உங்ககிட்ட பேசுற விதமும் சரி, ஒரு வசீகரிக்கும் சக்தியுமாங்களே, அது அந்த பிங்க் கலர்ல கிடைக்கும் அப்படிங்கலாம்.
ஆமா, நிறைய உங்களோட நிறைய வீடியோஸ் பார்த்திருந்தீங்கன்னா நீங்க நிறைய பிங்க் கலர் சாரி.
பிங்க் தான் எனக்கு பிங்க் ரொம்ப பிடிச்ச ஒரு கலர். பிங்க் ரொம்ப பிடிக்கும்.
ஸோ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம் வந்து இதுதான். ஸோ இதே மாதிரி நேயர்களும் வந்து அதிகமா பிங்க் ரெட் எல்லாம் வந்து பயன்படுத்தும் போது அதற்கான பலன் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். இன்னொரு விஷயம் எங்களுக்காக சொல்லியிருந்தீங்க, இந்த ஓரம் அடிக்காத புடவை கட்டுறதுல ஒரு சிறப்பு இருக்கு அப்படின்னீங்க, அதை பத்தி சொல்லுங்க மேடம்.
பொதுவா வந்து ஒரு உள்பாவாடை கட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அவசர அவசரமா உள்பாவாடை எடுத்து கட்டுவோம். பார்த்தீங்கன்னா மாத்தி கட்டிடுறோம். மாத்தி கட்டும்போது உங்களுக்கு நிறைய இது எந்த ட்ரெஸ்ஸை வந்து நம்ம மாத்தி கட்டுறோமோ அந்த ட்ரெஸ் நிறைய கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இப்போ புடவையவே எடுத்துக்கோங்களேன், சில இது முந்தானி எதுவும் 2 முந்தானி ஒண்ணு போல இருக்கும், ஆனா மாத்தி கட்டி இருப்போம். அப்போது அந்த நேரத்துல உங்களுக்கு புடவை கிடைக்குது, இன்னொரு புடவை உங்களுக்கு ஒண்ணு உருவாகுது அப்படிங்கிறது. பொதுவாக எங்க அம்மா ரொம்ப சேரீ பைத்தியம், ரொம்ப சேரீ வாங்குவாங்க. பாத்தீங்கன்னா எங்க அம்மா வந்து புடவை மொதல் எடுத்தோடனே புடவை முந்தானி அடிக்காம கட்டிட்டு தான் அடுத்தால தான் முந்தானி அடிப்பாங்க.
புது புடவை வாங்கி உடனே உடுத்துடணும்.
உடனே கட்டி உடுத்துருவாங்க. உடுத்திட்டு தான் அதுக்கப்புறம் தான் அவங்க வெளியே எங்க போகும்போது அந்த புடவை கட்டுவாங்க. அதுவும் முந்தானியெல்லாம் அடிக்கவே மாட்டாங்க, அப்புறமா தான் அடிக்கவே கொடுப்பாங்க. அதனால அந்த முந்தானி அடிக்காமல் நம்ம கட்டுற புடவைகள் வந்து நம்மளுக்கு நிறைய புடவைகளை சேர்க்கக்கூடியதாக இருக்கும். அதாவது முந்தானியை மாத்தி கட்டுறதுனாலும் நமக்கு புடவைகள் சேரும்னு அர்த்தம்.
ஓகே, அதே மாதிரி இந்த கனவுல புடவை பாக்குறத பத்தி நிறைய பேர் தொடர்ந்து கேக்குறாங்க, இதற்கான பலன் என்ன மேடம்?
கனவுல வந்து புடவை பார்க்க கூடாது, யார்கிட்டையும் வாங்கவும் கூடாது, கொடுக்கவும் கூடாது.
ம்.
அது அப்படி கொடுத்தீங்கன்னா கோடி புடவைன்னு சொல்லி சொல்லுவாங்க. கோடி புடவைன்னா இறந்தவங்களுக்கு இருக்கிற அது வந்து ஒரு இறப்பு செய்தியை சொல்ல வருவதாக இருக்கும். விடோவாகிறதுக்காக உள்ள விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறதாக இருக்கும். யாருக்கு கொடுக்குறீங்களோ அவங்க விடோவாவாங்க, யார்கிட்ட வாங்குறீங்களோ வாங்குறவங்க விடோவாவாங்க.
கனவுல.
கனவுல அந்த மாதிரி அந்த புடவை வந்து கனவுல பார்ப்பது சிறப்பு இல்லை.
புடவை கனவுல வந்தா என்ன பலன் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அதே மாதிரி இப்போ நிறைய பேர் வந்து இறந்தவங்க வீட்டுல வந்து சாமி கும்பிட்டு வந்து துணிகள் கொடுப்பாங்க, புடவை வேஷ்டி கொடுப்பாங்க. இந்த மாதிரி துணிகளை நம்ம பயன்படுத்தலாமா மேடம்?
அதாவது இறந்தவங்களுக்கு நம்ம வச்சு கும்பிடுறோம் இல்லையா, அந்த புடவை வந்து நம்மளுக்கு எளியவர்கள், ரொம்ப வறுமையில் இருக்கிறவங்களுக்கு அந்த புடவையை கொடுக்கணும். ஏன்னா நீங்க இறந்தவங்களுக்கு வச்சு கொடுக்குற புடவை வந்து யாரும் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. இப்ப நீங்கன்னா ஸ்டோர் பண்ணி மேல தூக்கி வச்சு பூவெல்லாம் வச்சு மேல வச்சிருவாங்க. அது கன்னி புடவைன்னு சொல்லிட்டு கன்னி பெட்டிக்குள்ள வச்சு வைப்பாங்க. சில பேர் வந்து கொடுக்குறாங்கன்னா அந்த கொடுக்குறவங்க வந்து உடனே உடுத்தணும். உடுத்தலைன்னா அது ஸ்டோர் பண்ணி வச்சாங்கன்னா அது வாங்கினவங்களுக்கு நல்லது கிடையாது. அதனால இறந்தவங்களுக்காக கொடுக்குற புடவையை வந்து எப்பவுமே ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க உடுத்துவாங்க. உடுத்த உடுத்த அந்த உடுத்து கிழிஞ்ச உடனே உங்களுக்கு அந்த தோஷங்கள் நீங்கிரும். அதனால எப்பவுமே புடவை தானம் பண்றதோ, இறந்தவங்களுக்கான புடவையை நீங்க மத்தவங்களுக்கு கொடுக்கறதா இருந்தாலும் உங்களுடைய வறுமையாக இருக்கிறவங்க, உங்களோட கீழே இருக்கிறவங்களுக்கு பார்த்து கொடுத்தீங்கன்னா அந்த புடவைக்குள்ள பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது. எப்பவுமே கொடுக்குற புடவையில் வந்து கலர் வந்து பிளாக்கோ ஒயிட்டோ வரக்கூடாது. அந்த மாதிரி இல்லாமல் நல்ல கலரா வாங்கி கொடுங்க. கருப்பு, மெரூன் கலர் மற்ற எதுனாலும் கொடுக்கலாம். ஆனா கருப்போ ஒயிட்டோ அந்த புடவையில் கலக்கக்கூடாது. கலந்துச்சுன்னா அது உங்க வீட்டு ஏதோ கெட்ட செய்தி வரப்போகுதுன்னு அர்த்தம். துக்கத்துடைய அறிகுறியாக பிளாக் இருக்குன்னா துக்கத்துக்குள்ள வீடாக மாறுவதற்கு ரெடியா இருக்குதுன்னு அர்த்தம். அதனால பிளாக்கோ ஒயிட்டோ வர்ற மாதிரி புடவைகளை கொடுக்கக்கூடாது. பொதுவாக சுமங்கலி பூஜை நடத்தும் போது யாரும் வெள்ளச்சேலை கட்டிட்டு வரக்கூடாது. வெள்ளச்சேலை கட்டிட்டு வந்தால் அந்த வீட்டு பெண்கள் சுமங்கலி பூஜைக்கான இது வந்து முழுமையாக இல்லை, இது குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இது நின்னுரும், அந்த பெண் வந்து இந்த சுமங்கலி தன்மையிலிருந்து இழக்க போறா அப்படிங்கிறத குறிப்பதாக இருக்கும். அதனால புடவை வந்து வெள்ளை கலர் புடவையோ கட்டிட்டு போகக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புடவை சமயம் இந்த சுமங்கலி பூஜை பண்ணும்போது முந்தானை எறிதல், கிழிஞ்சி புடவை முந்தானி கிழிஞ்சு போகுதல், இந்த மாதிரி இருந்தாலும் நமக்கு கெட்ட செய்திகள் வரப்போகுதுன்னு அர்த்தம்.
தீ பிடிக்கிறது.
ஆனால் எரிந்தல், கிழிறது அப்படின்லாம் இருந்துச்சுன்னா குறைஞ்சது ஒரு 3 வருஷத்துக்குள்ள ஒரு கெட்ட நியூஸ் வரும். உடனே வருவது கனவில் வரும் பலன் தான். இந்த எரியுது கிளியறதெல்லாம் உடனே பரிகாரம் பண்ணிட்டு எடுத்துட்டீங்கன்னா தப்பிச்சிருவீங்க அப்படிங்கிறது அர்த்தமாக இருக்கும். அந்த மாதிரி அந்த முந்தானி கிழிந்த புடவையை எப்போதும் கெட்டக்கூடாது. மற்ற எந்த இடத்துலலாம் கிளியலாம். முந்தானையில் தீக்காயங்களோ இல்லாட்ட எரிந்திரோ இல்லாட்ட கிழிந்த புடவையை தச்சு கட்டக்கூடாது. கட்டினீங்கன்னா அது உங்க கணவருக்கு ஆயுள் குறைவாக இருக்கும் அப்படிங்கிறது அர்த்தமாக இருக்கும்.
ஓகே. ஸோ இன்றைய நிகழ்ச்சியில புடவை பத்தி எங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. அண்ட் உங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸும் எங்களுக்காக சொன்னீங்க. பார்க்குற நேயர்களுக்கு வந்து பயனுள்ள தகவலா இருக்கும். ரொம்ப நன்றி மேடம், நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க.
நன்றி.